அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக தை மாதம் முடிவதற்குள் தை மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அலட்சியம் வேண்டாம். அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் பல்வேறு வகையான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த வேளையில் தடை தாமதமின்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உருவாகக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி வரை மிக அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி நிறைவாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான அமைப்பில் ராசியின் அதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் முற்பகுதியில் சனியுடன் இணைந்தும் பிற்பகுதியில் உச்சம் பெற்றும் ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் வலம் வரப் போகிறாருங்க. எனவே முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் முற்றிலுமாக துலாம் ராசிக்காரர்கள் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மையும் அதிர்ஷ்டமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக வாழ்வில் சந்திக்கக்கூடிய காரிய தடைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் விலக்கி தங்களுடைய வாழ்வில் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது பல தடைகளை தகர்த்தெறிந்து துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் நன்மையையும் உறுதியாக பெற்றுத்தருகிறது. அதிலும் குறிப்பாக மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மிகவும் சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை தடையில்லாமல் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனும் இந்த வேளையில் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு திட்டமிடுவதை காட்டிலும் அதிரடியான அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். ராசியின் அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய சுக்கிரன் மிக அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சந்திரனும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்திற்கும் வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த தை மாதத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை.
மேலும் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு தை மாதத்தில் மிக வலுவாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். யோகஸ்தானத்தில் ராகுவும் விரயஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கின்றன. சனி, ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் இந்த தை மாதத்தில் எந்தவிதமான மாற்றமும் இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய அமைப்பில் தான் வலம் வருகின்றன. எனவே எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக இருந்த சங்கடங்கள் மறையும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத வகையில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக அமைவதால் மிக கடினமான திட்டங்களை கூட எளிதில் செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிறைவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. நீண்ட நாட்களாக கிடப்பில் இருந்த பல விஷயங்களை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் இருந்து வந்த காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான நல்ல சாத்தியக்கூறுகளையும் சந்தர்ப்பத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாறுதல், இடமாறுதல், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் நிறைவாக உண்டு. அதைவிட தொழில்துறை, வியாபாரத்துறையில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை, அரசியல் துறையில் ராசியின் அதிபதி உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ராசியின் ராஜயோக அதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிறைவான வளர்ச்சி நிறைவாக தொழில்துறையில் கிடைக்கும். புதிய முயற்சிகளை தடையில்லாமல் செய்ய முடியும். மனதில் நினைத்த திட்டங்களை செயல் வடிவம் கொடுப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தை மாதத்தில் கிடைப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த வரப்பிரசாதமாக நிச்சயமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் முற்பகுதியில் குரு வக்ரகதியிலும் அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க அமைப்பு என்றாலும் கூட அவர் அஷ்டமத்தில் இருக்கிறார். முழு சுபகிரகமான குருவால் நிச்சயமாக பாதிப்பு இல்லை. இருந்தாலும் குரு அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. பொதுவாகவே குருவிடமிருந்து அஷ்டம தோஷங்களோ எதுவுமோ வராது. ஏனென்றால் தோஷமற்றவராக நவகிரகங்களிலே செயல்படக்கூடியவர் குரு ஒருவர் மட்டும்தான். எனவே அவர் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருந்தாலும் கூட இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் கடக்க போகிறார். இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான் இந்த அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பார். அதற்கு பிறகு ஒன்பதில் வலுவாக அமரப்போகிறார். எனவே இந்த தருணம் என்பது குருவின் அமைப்பு காரணமாக அலட்சியமில்லாமல் செயல்பட்டால் நிறைவான நன்மை உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் அக்ரகதியில் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு தெளிவாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக அவர் வக்ரகதியில் வலம் வந்தாலும் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் செவ்வாய் ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் பொதுவாகவே சிரமங்களை அதிகம் ஏற்படுத்திவிட மாட்டார். எனவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவான வெற்றி கிடைக்கும். இதுவரை நிலுவையில் இழுத்து வந்த பல பணிகளை இந்த தருணத்தில் தடையில்லாமல் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகமும் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சூரியன் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் இந்த தை மாதம் முழுவதும் வரப்போகிறாருங்க. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சுபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடும். ஆனால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே துலாம் ராசிக்காரர்கள் அலைச்சலை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக பெற வேண்டும் என்றால் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகளை விலக்கி நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சுபத்துவ பாதையில் வித்யாகாரகரான புதன் வலம் வருவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தடைகளை விலக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி நிறைவாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்ற வேண்டும் என்றால் உறுதியாக அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக தங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.